வணக்கம். நிழல் இந்த வார்த்தைக்கு இன்னொன்று எதுன்னு சொன்னா நிஜம். நிழலும் நிஜமும் சேர்ந்தா எவ்வளோ அழகா இருக்கு சொல்லும் போதே. இது ரெண்டையும் டைட்டிலாக வச்சு ஒரு படம், இயக்குனர் சிகரம் அவர் இயக்கத்தில் 1978 மார்ச் 24 ரிலீஸ் ஆன படம் நிழல் நிஜமாகிறது. அந்த படத்தை பற்றி பேச போகிறோம். இந்த கதையோட ஒரிஜினல் வந்து பேஸ்ட் ஆன் மலையாள படம் தான், அடிமகள் அப்படின்னு ஒரு படம். சூப்பர் டூப்பர். அங்கே ஒரு அது ஒரு தனி வரலாறு. கே எஸ் சேதுமாதவன் அவர்கள், அப்புறம் வந்து பொம்மன் கதாசிரியர், அவர் எழுதிய கதைக்கு அந்த பண்ண படம். இதை பார்த்துட்டு இயக்குனர் சிகரம் ரொம்ப நாளாக அவர் இதை பண்ணணும், ஒரு கரெக்டான டைம் பார்த்து டைம் பார்த்து வெயிட் பண்ணுறாரு. காப்பிரைட் வாங்கிட்டாரு, ஓகே ரெடியாக இருக்காரு. அதுக்குண்டானவங்களாம் செலக்ட் ஆகணும் இல்லையா? அப்படி வரும்போது தேடல தமிழ் சினிமா பேரழகி எல்லாம் நம்ம எத்தனை பட்டம் கொடுக்கலாம், இப்போ அவங்க இல்லை, புகழஞ்சலி செலுத்திட்டு அவங்க பேரை சொல்கிறேன். ஒரிஜினல் பேர் வந்து மகாலட்சுமி மேனன், சினிமாவுக்கு Shobha, அறிமுகம் ஷோபான்னு போட்ட படம் இந்த படம் தான் நிழல் நிஜமாகிறது. டைட்டில் வழக்கம் போல அவர் கவிதாலயா அகர முதல் எழுத்தெல்லாம் அந்த லோகோட எம்எஸ்வி ஐயா குரலோட ஆரம்பிச்சுட்டு டைட்டிலுக்கு போயிட்டு நன்றி சொல்லிட்டு அழகாக வரும்போது வேற எந்த படத்துலையும் எனக்கு தெரிஞ்சு இல்லை, இருந்தால் சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன். கதையின் நாயகி Shobha கேரக்டர் மட்டும்தான் டைட்டில் ஃபுல்லா வெவ்வேறு விதமா ஜொலிக்கும் அந்த ஸ்டில்ஸ். அதுக்கு ஒரு தனி விஷயம் இருக்கு. போட்டோ ஷூட்ல எடுத்த ஸ்டில் சொல்றாங்க. அத்தனை ஸ்டில்லையும் ஒரு டைட்டில் யூஸ் பண்ணியிருக்கு. அவ்வளோ பிரமாதமா கண்ணில் ஒத்திர மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஜொலிச்ச டைட்டிலே ஜொலிச்ச படம் இது. அப்பயே நம்ம மனசுல அந்த கேரக்டர் பதிஞ்சிட்டாங்க. கதை வந்து ஒரு ஏழை பொண்ணு, oru viral krishna rao, அவர் தொடர்ந்து கேபி சார் படத்துல எல்லாம் வருவார், எல்லாம் பார்த்துருப்போம், நம்மளாம் கொண்டாடி இருப்போம் அவர் நடிப்பை பார்த்து. குறிப்பா வறுமை நெசப்பு அவர் நடிப்பெல்லாம் சான்ஸே இல்லை, அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த நடிப்பு. அப்புறம் காமெடி தில்லுமுள்ளு படத்துலையும் சொல்லலாம், அதுல எல்லாம் அது ஓகே. அந்த மாதிரி அவர் வருவார், அவரு தான் ஒரே சொந்தம் இவங்க கேரக்டருக்கு. யாரும் ஆதரவற்ற ஒரு பொண்ணு தூரத்து சொந்த மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துல இவங்களை வில்லேஜில் காமிப்பாங்க, திருவிடுங்கனி போட்டிருப்பாங்க. இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, அவங்க ரொம்ப ஏழை, ஆனா கற்பனையில ஒரு மகாராணி மாதிரி தன்னை சில பேருக்கு அந்த உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஃபீல் வரும் இல்லையா, எப்பவுமே நம்ம உள்ளுக்குள்ள அப்படி இருக்கணும்னு அதை நினைச்சு பார்த்தது சீன்ல கொண்டு வர ஒரு டேரக்டர் சூப்பரா. அவர் oru viral கிருஷ்ணர் கூடவே ஒரு அவருக்கு அந்த அரசவையில் இருக்க மாதிரி வந்துட்டு வழக்கம் போல ஒரு டைலாக் தான் பராசக்தியில வரும், மந்திரி நமது மாநகரில் மாதம் மும்மாறி அந்த மாதிரி அதே மாதிரி கேட்பாங்க, என்ன மந்திரி நம்ம ஊர்ல மழை பொழியுதா, பொழியுதுன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி அங்க போகும். அங்க என்ன தேவையோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம், பாத்ரூம் விஷயம், அதை சொல்லிட்ட உடனே கட் பண்ணி ரியலுக்கு வந்துருவாங்க. அங்க வந்து அவர் கூடுவாரு, என்னம்மா போலாமா அப்படின்னு உடனே கிளம்புவாங்க. ஒரு ஊர் கிளம்புவா, வேற ஊருக்கு வருவாங்க. அது யாருன்னா சுமித்ரா கதாபாத்திரம், இந்து. அவருடைய பிரதர் வெங்கடா சலம், சலம் தான் ஃபுல் நேம், ஒரு சீன்ல மட்டும் தான் கூற மாதிரி வரும், மீதெல்லாம் சலம் சலம்னு அவர் கூப்பிடுவாங்க. இவங்க ரெண்டு பேர் இருக்கிற வீட்டுக்கு தான் இவங்க வேலை செய்ய வருவாங்க. இவங்க கிட்ட தான் ஒப்படைக்கிறேன், ஒப்படைச்சிட்டு அவர் போயிடுவாரு. இவங்க வறுமையை பார்த்து சுமித்ரா கேரக்டர் ஹெல்ப் பண்ற மாதிரியும், அதுக்கு முன்னே ரொம்ப கண்டிப்பா இருக்கிற மாதிரியும் காமிச்சிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. வழக்கம் போல இது ஒரு ஒருத்தன் அங்க இருக்கிறான், வயசு பையன், அது வசதியான வீட்டு பையன், அவன் மனசுல என்ன ஆசை வரும், அந்த ஆசை வந்து இவங்களை கொஞ்சம் இது பண்ற மாதிரி போகும். இந்த பாத்திரத்துக்கு நடுவுல இன்னொரு சூப்பர் ஹிட் கேரக்டர் ஹனுமந்த் அவர்கள்.
இவரு கேபி சார் படத்துல அது கொஞ்சம் வந்திருப்பாரு. இந்த படத்துல முக்கியமான கேரக்டர் அவர் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலா அவர் ஒரிஜினல் பேர் வந்து அனந்து. அவருடைய ஒரு நாடகம் பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகிட்டு அவருக்கு இந்த ரோலை கொடுத்தா தகவல். மதுராந்தகம் மட்டும் அவர் சொந்த ஊர் சொல்றாங்க. அவரு கரெக்டா இந்த படத்துல பயன்படுத்திட்டு ஒரிஜினல் பேர் படத்துல முதல்ல சொல்ல மாட்டாங்க. ஒரு மாற்றுத்திறனாளி மாதிரி, காது கேளாதவர், செவிடா செவிடாத, அப்பெல்லாம் அதெல்லாம் சகஜமா கூப்பிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்படிதான் அவரை கூப்பிட்டுட்டு செவிடா அவங்க கேரக்டர் உள்ள வரும். அவர் எல்லா வேலையும் முரட்டுத்தனமா வீட்டுக்கு வேலை செய்யற மாதிரி, கூட சமையலுக்கு அசிஸ்டன்ட்னு சொல்லலாம், பாத்திரம் தேய்க்கிறது எல்லாமே ஒரு அந்த காலத்துல அந்த மாதிரி இருந்திருப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு கேரக்டர் அவரை உருவாக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ள கனெக்ஷன் பண்ணிட்டு அந்த கதாபாத்திரம் நம்ம காமிச்சிட்டு கதை நாயகன் இன்னொருத்தர் வரணும் இல்லையா, இந்த கிரேட் உலக நாயகன், அவர் கேரக்டர் சஞ்சீவி பேர். ஒரு டைலாக்ல சொல்லுவாங்க, ஊர்ல இருந்து சஞ்சீவ் ஃப்ரெண்டு வரான்னா Moulie சார். Moulie சார் இதுக்கு முன்னே இதே மாதிரி ஒரு கேரக்டர் இன்னொரு படத்துல பண்ணியிருக்காரு, கொஞ்சம் விளையாடி இருப்பாரு, தன்னுடைய கொஞ்சம் மன்மத லீலை மாதிரி. அந்த அப்படி சொல்லும்போது புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அதுக்கு ஒரு தனியா ஒரு பேர் வச்சுட்டு அவருக்கு அதை கலாசுவார். அந்த ஸ்டைல் அந்த காலத்துல மஸ்தான்யா அதெல்லாம் அடிக்கடி சொல்ற விஷயம்லாம் சொல்லி கலக்கியிருப்பாரு. ஒரு உரிமையா ஒரு இடத்துல கேட்பாரு, உங்க வீட்டுக்கு அழகான பொண்ணு இருக்கா, யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு சரத்பாபு கேட்ட பேசும்போது, எங்க வீட்டு வேலை செய்ய வந்திருக்காங்க அப்படி மரியாதை சொல்லும்போது, நான் இன்னும் பார்க்கவே இல்லை, கூப்பிடுற அவ்வளோ உரிமையா அந்த அளவுக்கு ஒரு வெகுளித்தனமா தான் ரசிக்க வேண்டிய ஒரு அழகை ரசிக்கணும், கூப்பிடுற ரசிக்காத மாதிரி. அப்புறம் வந்து கரெக்டான சில அளவெல்லாம் சொல்ற மாதிரி நமக்கு இன்னொரு படம் ஞாபகம் வரும் டக்குன்னு, நாடோடி தென்றல்ல கதைநாயகன் அப்படி வச்சு விரல வச்சு அளப்பார் இல்லையா, அந்த மாதிரி விஷயம்லாம் அதெல்லாம் போகும் காமெடியா, அது படத்துக்கு தேவையான விஷயன்ற மாதிரி ஒரு விஷயத்துக்காக அந்த கதையில ஓட்டத்துல ஒரு சந்தேகம் வரும். அப்ப இவரையும் சந்தேகப்படுவாங்க, அதுக்காக ஒரு காட்டுற மாதிரி தான் படுது. அப்படி வரும். இது இவங்களுக்குள்ள ஒரு டிராவல். ஓப்பனிங் சீன்லேயே சொல்லிடுவாங்க, சரத்பாபு கேரக்டர், சலம் கேரக்டர் தங்கை சகோதரி இந்து கதாபாத்திரம், ஆண்களை வெறுப்பவர், திருமணம் வேணாம், பரதநாட்டிய பள்ளி நடிச்சிட்டு வர கேரக்டர். இவங்களுக்கும் சஞ்சீவி கேரக்டருக்கும் எப்படி ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது, ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் டீம். அதுதான் அந்த பிளஸ் மைனஸ் ஏற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ரகசியமான ஒரு காதல், சொல்லாம வெளிப்படுத்துற மாதிரி அப்படி போகிற காதல். அப்புறம் இவர் வழக்கம் போல ஏழை பண்ண ஏமாத்தானு சொல்ல முடிவுல பண்ற தப்பு. இந்த கேரக்டர் மேல அனுமந்த் கேரக்டர் செவிடான்னு சொன்ன இல்லையா, அவரு வந்து ஒரு லவ் சொல்ல முடியல, அவருக்கு தெரியாது எப்படி அப்ளைன் பண்றது. அதை ஓப்பனா டைலாக்லேயே சொல்லுவார், எனக்கு சொல்ல தெரியல சார் அந்த லவ், ஆனா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயம் போகும். இப்படி இவங்களுக்குள்ள நடக்கிற விஷயம்தான். தப்பு செஞ்சுட்டு வழக்கம் போல ஒத்துக்க மாட்டாரு, பழி வரும், வெளியே வந்துருவாங்க. கமல் கேரக்டர் வந்து எப்போ அவரு சஞ்சீவி கேரக்டர் வந்து ஒரு மாதிரியா ஜாலியா இருக்கும்போது அவர் மேலேயே வந்து அதெல்லாம் ஒரு போராளி மாதிரி தான், நல்லது செய்யற கேரக்டர் மாதிரி தான். ஓப்பனிங் டைட்டில் அவர் வரும்போதே பஸ்ல இருந்து ஒரு பழக்குடை வியாபாரம் செய்யறவங்க ஒரு பிரச்சனை வரும், அதுக்கு வந்து அதட்டி ஒரு விஷயம் பண்ணுவாரு, அதுலயே காமிச்சிருவாரு. அப்படிதான் எல்லாம் நல்லது பண்ணுவாரு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ற மாதிரி தான் வரும். பேக் டு இந்த கதைக்குள்ள வரும்பொழுது பார்த்தா இவர் அந்த தனியாக ஒரு வீடு எடுத்து கொடுத்துட்டு அவங்கள காப்பாத்துற மாதிரி அங்க நடக்கிற வழக்கம் போல பிரச்சனை வரும் இல்லையா கிராமத்துல, ஏன் அப்படி பண்றீங்கன்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் சமாளிச்சுட்டு சூப்பரா கவுண்ட் கவுண்ட் கொடுத்துட்டே இருப்பாரு. படத்துல இப்பதான் முக்கியமான நம்ம படத்துக்கு போர் அடிக்காம இருக்கு ரெண்டு பாட்டு தான் சூப்பர் டூப்பரா ஹிட்டு. என்னைக்குமே கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய வரிகளால மொத்த கதையும் பாட்டை சொல்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாரு. கேரக்டருக்கு உள்ள கொண்டாந்து கதையே உள்ள சொல்லிட்டு ஒரு ரெண்டு லைன்ல அந்த மாதிரி ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டும் சுமித்ரா கேரக்டர் சொல்ற மாதிரி இருக்கும். மெல்லிசை மன்னன் MSVI அவருடைய மிசையில தான். இலக்கணம் மாறுதோ அப்படி அம்மிங்க ஆரம்பிச்சு உள்ளுக்குள்ள வர லைன்லாம் பாத்தீங்கன்னா மெர்சல் ஆயிடும்னு சொல்றேன்ல, அந்த மாதிரி தான் அந்த பாட்டிலே இருக்கும். போட்டி போட்டு வரிகள் வரும், அழகா ஒரு ஸ்டைலா நின்று பாடுறது வர சீன் எல்லாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அப்புறம் இன்னொரு பாட்டு, கம்பன் ஏமாந்தான் இளம் கன்னியரை, அந்த அப்படி போகும். அந்த ராகத்துல சேர்ந்து அந்த வரிகள்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில் நானும் ஏமாந்தேன்னு அவர் கவியர் சொல்ற மாதிரி வரும். எல்லாரும் சொல்ற மாதிரி தான், நம்ம காமன் எல்லாரும் நம்ம ஒரு அடிமைகள் தானே அந்த விஷயத்துல, யாரா இருந்தாலும் அதில் ஜெயிக்க முடியாத ஒரு கருத்துல அதுவும் சூப்பரா இருக்கும். அதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த ரெண்டு பாட்டு தான் படத்துக்கு. எஸ்பிபி அவர்களும் வாணிஜ்யராம் ரெண்டு பேர் தான் பாடியிருக்காங்க. சூப்பர் டூப்பர் ஹிட். எல்லாருடைய கலெக்ஷன்ல கண்டிப்பா இந்த பாட்டு இருக்கும், கதையோட சேர்ந்த பாட்டு தான். அப்புறம் அனுமந்து தனியா படத்துல ஒரு தாலாட்டு மாதிரி பாடுவாரு, ஒரு கிராமத்து பாட்டு பாடுவார், அதெல்லாம் அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பாட்டு அப்படி ஒரு போகும். இது இப்படி போற கதையில யாரு கண்டுபிடிக்கிற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் சூப்பரா போகும். கவுண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க, மாறி மாறி சுமித்ரா டவுட் போடுவாங்க. கடைசியில நம்பவே மாட்டாங்க, தன் தம்பி தான் இந்த மாதிரி தப்பு, அதை ப்ரூவ் பண்றது எப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு கடைசியில உண்மை தெரிஞ்சிடும். எப்படின்னா இந்த அனுமந்த் கேரக்டர், செவிடன் கேரக்டர் போயிட்டு உண்மையை சொல் ஒத்துக்கிறியா, ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த லவ் பண்ற விஷயம் தெரிஞ்சு வருத்தப்படுவார் அவரு. அவ ஒத்துக்கிட்டு பயந்துட்டு பயந்துட்டு இல்ல ஒண்ணு பண்ண தப்பு தான் போது இங்க ஒரு செக் வைப்பாங்க இவங்க சஞ்சீவி கேரக்டர் இந்து லவ் பண்ற மாதிரி போறது இல்லையா, உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கினா நீ இந்த உண்மையை ஒத்துக்கோ தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கும் அவர் ஒத்துக்கிற மாதிரி வரும். கடைசியில் எடுக்கிற முடிவு தான் படத்துக்கு பெரிய ஹைலைட்டு. அப்பதான் ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா இந்த செவிடா செவிடா கூப்பிட்டு இருப்பாங்க இல்லையா, அது புரிஞ்சிக்காம சஞ்சீவி கேரக்டர் மொழி தான் கேட்பாங்க, உன் பேர் தான் என்ன, உன் வீட்டுல போய் கேட்டான்னு சொல்ல, போய் கேட்டா என் பேர் சேட்டுன்னு சொல்றாங்க, காசின்னு சொல்றாங்கன்னா காசி, அதுல இருந்து அந்த பேர் அழகா கூப்பிட ஆரம்பிச்சு சூப்பரா இருக்கும். அப்ப அந்த சொல்லுவாங்க Shobha கேரக்டர் சொல்லும் போது எனக்கு வந்து இந்த சேட்டு தான் ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் ஷாக் ஆயிடும். ஏன் இந்த முடிவு எடுத்த சொல்றதுதான், அவன் குழந்தைய குத்துட்டா போதுமா, குழந்தைய யார் காப்பாத்துறது, என்ன அந்த நேரத்துல காப்பாத்துறது அவன் தான், பிளஸ் வந்து அவன் என்ன காதலிக்கிறான்ற விஷயம் அப்புறம் தான் எனக்கு தெரியும். அதனால இந்த முடிவு எடுத்தோன்னே ஒரு புரட்சிகரமான ஒரு முடிவு, ரசிகர்கள் அவ்வளோ அக்செப்ட் பண்ண ஒரு விஷயம் தான் அவங்க. ஏன்னா இதை விட வேற தீர்வு என்ன இருக்கு, ஒரு பனிஷ்மெண்ட்டும் கிடைச்சது, ஒரு அவமானமும் கிடைச்சது, இதை விட வேற ஜட்ஜ்மெண்ட் இல்லை, ஒரு முடிவுக்கு வந்து அழகா பட முடியும். அடுத்து இந்துவோட கேரக்டர் தன்னுடைய தவறை உணர்ந்து ஒரு பெண் அந்த ஆண்கள் தப்பா நினைச்சதை புரிஞ்சு நல்லவன் நினைச்ச தம்பியே கேட்டா நம்ம என்ன பண்றது சரண்டர் ஆயிட்டு சஞ்சீவிட்ட லவ் சொல்ல வரும்போது அவர் ஒரு வித்தியாசமா ஒரு டைலாக் சொல்றது. அப்புறம் அவரு கொஞ்சம் சின்ன விஷயம் எல்லாம் பண்ணிருப்பாரு அவாய்ட் பண்ற மாதிரி, அதுக்கு அவர் சாரி சொல்லிட்டு ஒத்துமை ஆயிட்டு வண்டியில ஒரு அரசு அந்த மாதிரி அந்த வேலை செய்யற ஒரு வண்டியில போகும்போது இந்த வண்டியில ஏத்த மாட்டேன்னு ஒரு டைலாக் சொல்லிட்டு சைக்கிள் ஆக்ஷன் போவார். சைக்கிள் அழகா கிளைமேக்ஸ் முடியும். இது நடுவுல ஒரு விஷயம் என்னன்னா ஒரு பரதநாட்டியம், அவருடைய பரதநாட்டியம் தெரியுன்ற விஷயத்த அழகா காமிக்கிறதுக்காக சூப்பரா ஒரு பரதநாட்டிய சீன் வரும். இவங்க ஒரு சீன்ல இல்லாதப்போ ஏதாவது பரதநாட்டியம் கத்துக் கொடுக்க சொன்னோம் இல்லையா, அப்ப இவர் சஞ்சீவி கேரக்டர் உள்ள வந்து பசங்களுக்காக ஒரு பரதநாட்டியம் ஆடுற சீன் தியேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ்ன்னு சொன்னாங்க. வழக்கமா நான் அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் பையன் தான், அப்ப பார்க்கல. அப்புறம் டிவியில் தான் படம் பார்த்தேன். பார்த்து எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கும் போது வியப்பு தான், இப்படி ஒரு படம் தமிழ் சினிமால ரொம்ப சந்தோஷமா நிழல் நிஜமாகிறது. இன்றைக்கும் அதுக்கு ஒரு தனி இடம் உண்டு. இப்போ வந்து 46 வருஷம் ஆச்சு. அடுத்து இன்னும் நம்ம பேசுவோம். 50வது வருஷம் பேசினா ரொம்ப சந்தோஷம். அடுத்து வேற என்ன தகவல் இருக்கோ அதையும் நான் சேர்த்து சொல்றேன். நன்றி, வணக்கம்.